அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அமிர்தா ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளவு ஆயிலுக்கு எவ்வளோ பொருள் போடணும்னு எல்லாருக்கும் டவுட் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1/2 லிட்டர் எண்ணெய் தயாரிக்க போகிறேன். 1/2 லிட்டருக்கு எவ்வளோ தயாரிக்கலாம் அப்படின்னா பொருள் போடலாம் அப்படின்னா நிறைய பொருள் போடணும். நான் இங்கே சாம்பிளுக்காக கம்மியாக காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ரோஸ் ஃப்ளவரு, செம்பருத்தி வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வந்து செம்பருத்தி நம்ம காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம், அதையும் போட்டுக்கலாம். எனக்கு ஆவாரம்பூ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு, அதனால் ஆவாரம்பூ எடுத்துக்கிட்டேன். இது எங்கள் வீட்லேயே நெல்லிக்காய் இருக்குது, நெல்லிக்காய் நான் எடுத்துக்கிட்டேன். இது கருவேப்பிலையும் வீட்லேயே இருந்துச்சு. செம்பருத்தி இலை, துளசி, மருதாணி, வெட்டிவேறு, கருவேலம்பட்டை, கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் கற்றாழை, இன்னும் நிறைய போடணும். உசிலம்பட்டை, உசில இலை, ஆவார இலை நிறையா இருக்குது. நம்ம அதெல்லாம் சேர்க்கணும். நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக காமிச்சிருக்கேன். இவ்வளோ போட்டாவே போதும். நல்லா கொதிக்க வச்சுட்டு எடுத்து இறக்குறப்ப கருவேலம்பட்டையை போட்டுட்டு நம்ம அதை ஆற வச்சு பேக் பண்ணிடலாம். பேக் பண்ணுறதுக்கு இங்கே பாட்டில் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து எவ்வளோ போடணும்னு கேட்குறதுக்கு நான் வந்து அளவு வந்து சொல்கிறேன். இப்போ நான் வந்து ரோஸ் பெடல் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஃப்ளவர் போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு 15 பூ போட்டிருக்கேன். முழு பூவாக வந்து 15 பூ போட்டிருக்கேன். இப்போ ஆவாரம்பூலாம் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, ஒரு கைப்பிடி அளவு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. செம்பருத்தி பார்த்தீங்கன்னா ஒரு 20 செம்பருத்தி இருக்குது அதில். அது குட்டி குட்டியாக ஆகும் அப்படி இருக்குது உங்களுக்கு. அதே போல் நான் ஒரு 10 நெல்லிக்காய் போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு பிளேட் ஃபுல்லாக, சின்ன பிளேட் ஃபுல்லாக எடுத்திருக்கிறேன். செம்பருத்தி இலை வந்து ஒரு 20 இலை எடுத்திருக்கேன். மருதாணி 2 கைப்பிடி அளவு. அப்புறம் மறக்காமல் இது போட்டுக்கோங்க, வேம்பு போட்டுக்கோங்க. மலை வேம்பு நான் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் மலை வேம்பு மரம் இருக்குது, மலை வேம்பு போட்டிருக்கேன். துளசி வந்து கொஞ்சம் போட்டால் போதும். இது இல்லாமல் நான் வெந்தயம் போடணும். கருஞ்சீரகம், வெந்தயம், மிளகு நிறைய சேர்க்கறது இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது சும்மா நீங்கள் ஒரு 1/2 லிட்டருக்கு மட்டும் ரெடி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல எஃபெக்ட் இருக்கும். முடி கொட்டுறது சுத்தமாக இருக்காது. முடி வந்து ஒயிட் ஹேர் வந்து கண்டிப்பாக வந்து பிளாக்காக மாறிட்டுருக்கு. முடி இல்லாத இடத்துல புதுசாக முடி முளைக்குது. பொடுகு வந்து சுத்தமாக போயிடுது. இது எல்லாமே நல்ல ஃபீட்பேக் வந்துட்டு இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். எங்கிட்ட வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பொருளை வச்சு நீங்களே வீட்டில் ரெடி பண்ணலாம். எல்லாருமே காசு கொடுத்து வாங்கணுங்கிற தேவையில்லை. யாருக்கு முடியலையோ அவங்க வாங்கிக்கலாம். இந்த பொருள் கிடைக்குன்னு நினைக்கிறவங்க இன்னும் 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 இதில் வந்து ஒரு 10 பொருள் நம்ம ஆட் பண்ணுறது இருக்குது. அந்த பொருளை உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன், அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சாம்பிளுக்காக இவ்வளோ இவ்வளோ போடணும்னு காமிச்சிருக்கேன். இதே போல் தான் நீங்கள் ஆவாரம் பூ, ஆவாரம் லீஃபு, உசல லீஃப்லாம் இவ்வளோ தான் நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. ஒரு ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணால் போதும். நல்ல கைப்பிடியில் ஃபுல்லாக எடுத்துக்கணும். இப்படி வந்து ஃபுல் கைப்பிடி எடுத்துக்கணும். Okay, thank you, thank you so much.